ரிஷபராசி அன்பர்களே, இந்த வருடம் மூன்று கிரகங்களினுடைய பெயர்ச்சி, அதாவது இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்ப பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் போய் பெயர்ச்சியாகிறார். அதே போல பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் உங்க ராசியிலிருந்து தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல பெயர்ச்சியாக போகிறது. அதே போல ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சியானது ராகு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்திலும், கேது பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போன்னா பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசியிலேயே லக்னத்திலேயே குரு பகவான் அமர்ந்திருந்தார் அல்லவா? அப்போ குரு பகவான் லக்னத்தில் இருக்கும்போது சில குழப்பமான தன்மையை கொடுத்திருந்தது, சில கன்ஃபியூசன் உங்களுக்கு கொடுத்திருந்தது. எட்டாம் அதிபதி அல்லவா குரு பகவான். அப்ப சில இடர்பாடுகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னம் ராசியில அமர்ந்து நெகட்டிவ் எண்ணங்களை கொடுத்து கொண்டிருந்தது, சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த வருடம் அந்த தடையெல்லாம் நிவர்த்தியாக போகிறீர்கள். எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் நன்றாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் ஒரு மாதிரியாக உடல்நலத்திலும் சில தொந்தரவுகள் கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு அது சரியாக போகக்கூடிய அமைப்பு லக்னம் வெளிப்படுத்துகிறது. எப்படி மற்றவர்களுக்கு இதுவரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீர்கள் என்று இருக்கிறீரோ இல்லையோ, இப்போ இந்த வருடம் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய, சமுதாயத்தில் நீங்கள் யார் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வு என்பது நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு நன்றாக இருக்க போகிறது. தனம், குடும்பம், வாக்கு நன்றாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த வருடத்தினுடைய ஆறாவது மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்கிறார். லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் வந்து அமரும் போது, தனக்காரகன் தனஸ்தானத்தில் அமரும் போது நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தனம் காசை சேர்த்தி வைத்திருந்தீர்களோ இல்லையோ, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தன விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். உங்க பேச்சு இதுவரைக்கும் யாரு கேட்கலன்னா கூட இந்த வருடம் நன்றாக கேட்க போகிறீர்கள். உங்க பேச்சு திறமை பளிச்சிடக்கூடிய தன்மைங்கிறது இந்த ரிஷபராசினருக்கு நிச்சயமாக அமையும். குடும்ப விஷயத்திலும் நற்பலன்கள். இதுவரைக்கும் குடும்பம் அமைக்காதவர்கள் இப்போ குடும்பம் அமைக்க போகிறது. குடும்பம் அமைக்க உடல, திருமணம் விஷயங்கள் நடக்கல, குடும்பத்தில் ஒரு உறுப்பினர்களை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு நடக்கலைன்னா இந்த வருடம் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. அப்ப குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, தனம் நன்றாக பெருக போகிறது, வாக்கு சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்ந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு அமையப்பெறுகிறது என்று ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் சகோதர உறவுகள் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. தைரிய வீரியம் மெருகேறப் போகிறது. எதையும் சாதிக்கலாம் என்கின்ற துணிச்சல் இருக்கிறது. புதிய புதிய ஒப்பந்தங்களை போடப் போகிறீர்கள். அரசு துறையில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வரப்போகிறது. அப்போ என்ன நடப்போகிறது? டிராவலிங் இருக்க போகிறது. ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்புகளும் இது நல்லா இருக்குது. வியாபாரத்துறையில் நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய அமைப்பு. கல்வியில மேம்பாடு கிடைக்கப் போகிறது. கல்வியில உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஒரு மருத்துவத்துறைக்கு என்ட்ரி ஆகணுங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்கள் நிச்சயமாக மருத்துவத்துறையில் சாதிக்கக்கூடிய தன்மை என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனா தாய் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேது பகவான் வந்து அங்க அமர இருக்கின்ற காரணத்தால இந்த வருடம் ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் தாயை கொஞ்சம் உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பார்க்கணும். தாய் வர்க்கம் ரீதியாக கொஞ்சம் விஷயத்துல அதுக்குள்ள போகாமல் பார்த்து கொள்வதும், உறவுகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயல்படுத்துங்கள். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தில் இதுவரைக்கும் கேது பகவான் அமர்ந்து கொண்டு அந்த குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு தடைப்பட்டு கொண்டு ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா. ட்ரீட்மெண்ட் நடந்தாலும் அது குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடம் குழந்தை பேர் கிடைக்கல, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், நிறைய செலவு செஞ்சோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிச்சயமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தை பிறப்பு என்பது சாதகமாக அமையக்கூடிய விதத்தில் இந்த வருடமானது அமைய போகுதுங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கார், ரெண்டாம் இடத்துல இருக்கார். குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வுகள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இதுவரைக்கும் பதவி கிடைக்கல, பதவியில் சில தடைகளை கொடுத்தது. ஏன்னா கேது அங்கே இருந்தார் அல்லவா, அந்த இடத்தில் இருந்த தடைகள் இப்போ நிவர்த்தியாகிவிட்டது. அப்போ என்ன கிடைக்க போகிறது? பதவி கிடைக்க போகிறது. பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. பூர்வீகத்தில் ஒரு மறுமலர்ச்சி கிடைக்கப் போகிறது. அல்லது பூர்வீக சார்ந்த விஷயங்கள், ஒரு விவசாயம் செய்யணும், அல்லது ஒரு என்ன சொல்றது ஒரு சார்ந்த, அதாவது விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இருக்கிறது. விளையாட்டு துறையில் ஜொலிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். விளையாட்டு துறையில் இருந்து வந்த தடைகள் விலகப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கலைத்துறையில் ஒரு சிலருக்கு வாய்ப்பே கிடைக்கல, கலை சம்பந்தப்பட்ட துறையில் ஒரு சினிமா என்ட்ரி ஆகணும், ஒரு ப்ரொடியூஸ் ஆகணும், ஸோ இந்த மாதிரி கலைத்துறையில் இருந்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கலைத்துறையில் சாதிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். என கன்னியா லக்னத்தில் இந்த வருடம் பிறக்கப் போகிறது, புதனுடைய ஆளுமையில் பிறக்கப் போகிறீர்கள். அப்ப நிச்சயமாக இந்த வருடம் கலை சம்பந்தப்பட்ட தன்னுடைய அறிவு புத்தியை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், வியாபாரம் சார்ந்த விஷயத்திலும் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மை என்பது நிச்சயமாக உண்டு. கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய தன்மை, கடலின் மூலமாக அனுகூலம் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு என்பது இந்த வருடம் நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு உண்டுன்னு சொல்லலாம். எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருந்தார்கள் அல்லவா, அவர்கள் எதிர்ப்பை விட்டு உங்களுக்கு விலகுவார்கள். அந்த எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் கூட ஒரு சிலர் நண்பர்களாக மாறக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய அம்சம் என்பது இந்த வருடம் இருக்கிறது. நினைத்தது சாதிக்கக்கூடிய வருடமாகவும் அரசு துறையில் ஜொலிக்கக்கூடிய தன்மையாகவும், அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் ஸ்டேட்டை விட சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், அந்த குருவின் பார்வை ஆறாம் இடத்தில் பதிகின்ற காரணத்தால வங்கி சம்பந்தப்பட்ட துறையில் ஜொலிப்பதற்கும் அல்லது நிதித்துறை, நீதித்துறை இந்த மாதிரி சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம் சம்பந்தப்பட்ட துறையில் இதுவரைக்கும் வக்கீலா இருக்கிற இப்ப நீதிபதியாக பதவி உயரக்கூடிய தன்மை, ஸோ இந்த மாதிரி சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்தை, அந்த ஏழாம் இடத்தை இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்த்து கொண்டிருந்தார். இப்போ அந்த ஏழாம் இடத்தில் இருந்து வந்த அத்தனை தடைகளும் விலகப் போகிறது. கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் நல்லவைகளாக இருக்கக்கூடிய தன்மை, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் பிரிந்த தம்பதிகள் கூட இப்போ ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இருக்கிறது. கூட்டுத் தொழிலில் ஜெயிக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகிறது. சமுதாயத்தில் அக்கறை கொடுக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு வாழ்க்கை என்பது நிச்சயமாக உண்டு. கடந்த வருடம் நான் எத்தனையோ ஒரு முயற்சி எடுத்தேன், வெளிநாட்டு போகணுங்கிற எண்ணம் இருந்தது, ஆனால் போக முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் வெளிநாட்டு வாழ்க்கை என்பது நிச்சயமாக உண்டு. ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து தனது ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்ப சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய தன்மை, ஒன்று வேலை விஷயமாகவோ அல்லது தொழில் விஷயமாகவோ அல்லது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்க, அப்படியும் நீங்க இங்கே இருந்தாலும் எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். தகப்பன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் தகப்பன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பு, தகப்பனுடைய தொழிலை எடுத்து நடத்த வரக்கூடிய பாக்கியங்கள்.
தகப்பன் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய தன்மை, இதெல்லாமே நல்லா இருக்கு. தொழில்துறையில் நல்ல மாற்றங்கள். சனி பத்துக்குரியவன் அல்லவா, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவான், ஒன்பதுக்கும் பத்துக்குரிய சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்வது ஒரு அற்புதமான ஒரு தன்மை. அது லாபஸ்தானத்தில் இருக்கும்போது, அது குருவினுடைய வீட்டில் இருக்கும்போது, அந்த குருவும் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் இருக்கும்போது தொழில் முறையில் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள். இது வரைக்கும் சேர்த்தி வைக்கலன்னு இந்த வருடம் நல்ல காசை சேர்த்தி வைக்கக்கூடிய தன்மை, சிறிய முதலீடுகள், முதலீட்டு விஷயத்திலும் நல்லவைகளாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ என்ன, தொழில் அமோகமாக இந்த வருடம் இருக்க போகுதுன்னு சொல்லலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. நல்ல செட்டிலாகக்கூடிய அமைப்பு என்பது வருகின்ற இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ரிஷபராசினருக்கு தொட்டது துளங்கும், மேன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது. இந்த ராகு கேதுக்கள், ராகு பத்தாம் இடத்தில் வந்து அமர்ந்திருந்தாலும் வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்ன, தாய் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். அதன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பயிற்சிகளால், அது குறிப்பாக சனியால் குருவால் அற்புதமான ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுத்து ஒரு பொற்காலத்தை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய, நினைத்த காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய அம்சத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஐந்து இருக்கிறது என்பதை ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம்.